இன்றைய தினம் எங்களுடைய ரவி கருணாநாயக்க அவர்கள் கொண்டு வந்த இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, சுயதொழில் வேலை வாய்ப்பு தொடர்பான இந்த பிரேரணை, இந்த பிரேரணையிலே நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன். ஆனால் சரியான கவலை என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள். டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் ஆரோக்கியர் அண்ணாவும் கூட. என்ன கவலை என்றால், அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வி கூட கேட்டிருக்கிறேன். பிரதம அமைச்சர் எழுப்பி போய்விட்டார். இன்னொருவர் சொல்லியிருக்கிறார், ரெண்டு கிழமைக்கு பிறகு பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம், விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம். மாகாண சபை கூட எங்களுடைய கையிலே இல்லை. அதை விட கவலை என்னென்றால், எங்களுடைய சுதேச வைத்தியத்துறை எடுத்து பார்ப்போம். சுதேச வைத்தியத்துறை வைத்தியர்களாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கேம்பஸுக்கு போனவர்கள், நான் ரெண்டாயிரத்தி ஆறு இன்று வரை ஒரு நியமனம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதுக்கு எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா சொன்னாராம், நீங்கள் வைத்தியரா சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு டெவலப்மெண்ட் ஆபீசராக வேலை செய்ய முடியும் என்றால், அப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் எந்த பிரதிபலனையும் ஏற்க இயலாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த தையிட்டி விகாரை, மயிலிட்டி விகாரை நான் எங்களுடைய அமைச்சருக்கு நேரா சொல்லியிருக்கிறேன். நாங்கள் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை நிப்பாட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதிலே அரசியல் செய்கிறார்கள் என்று மயிலிட்டியிலே இப்போது அந்த ஹாபர் கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய இருநூறு முந்நூறு போட் வந்து அங்கே ஒரு போட் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அரை பகுதிக்கு வரும். அந்த போட்களை தயவு செய்து அகற்றி அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவை, அந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய வேலை எங்களுடைய அமைச்சருக்கு இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணியிலிருந்து செருப்புகளை நன்றி செம்மணியிலிருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு Tamil மக்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிகிட்டால் நாங்கள் உங்களுக்கு நூறு வீத ஆதரவு தருவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙනවා.
நீங்கள் என்ன உண்மையாக உங்களுக்கு என்ன கோபமானால் எனக்கு உங்கள் உண்மையான பாசம் இருக்கிறது. அண்மையில கூட ஜெர்மனியிலிருந்து சொன்னார், இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம், அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னேன், நான் அவருக்கு எப்பயோ லிப்டில் சொன்னான் நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய எங்களுடைய வளங்களை பாவிப்பதும் இல்லை, எங்களை பற்றி நாங்கள் சொல்வதையும் கேட்பதும் இல்லை. அதை விட வடக்கு மாகாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய one million ten million diversified fund, அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பாக இருக்கு. அந்த பாராளுமன்ற நிதியை கூட எங்களுடைய அமைச்சர் இன்று வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆறு ஆறு பேருக்கும் எடுத்து தரவில்லை. எடுத்து தந்திருந்தால் அதிலே நாங்கள் ஒரு சிறந்த செயற்திட்டம் ஒன்றை செய்து வைத்திருக்கலாம். அதையும் விட நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிவுரை இவர இவரகரணும் தப்பரவிசக்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
முக்கியமான விடயம், எங்களுடைய கனடாவிலே ஒன்டாரியோ மாகாணத்திலே ஸ்கான்பரோ விலே இருபத்தாறாம் தேதி ஒட்டுமொத்த Tamil இனமும் ஒன்றாக சேர்ந்து அறுபத்தி நாலு உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழனாக தேசிய தலைவர் இன்றைக்கு கூட எங்களுடைய இவரகரணும்
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
දහයක් තප්පර දහයක්. எங்களுடைய எங்களுடைய விமல் வீரவன் சாரி விமல் வீரவன்ச அல்ல, அவருடைய நண்பர் எங்களுடைய வசந்த சமரசிங்க அவர்கள் சொன்னார், நாங்கள் பயம் இங்கே உள்ளே கதைப்பதற்கு வெளியே. நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம். நன்றி, வணக்கம்.
රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි තුනක කාලයක් ලැබෙනවා.
හයක් තිබ්බා උදේ.
තුනයි තියෙන්නේ දැන්.
ඔව්, මගේ කාලේ සාමාන්‍යයෙන් අඩු වෙනවා. ඒක අපි දන්නවා. මම මේකේ කෙටියෙන් ඉවර කරන්නම්. நன்றி ப்ரொஃபசர் அவர்களே. எங்களுடைய நாட்டிலே நடந்த இந்த ஈஸ்டர் குண்டு தொலை தொடர்பாக மக்களுடைய மனதிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதோ இல்லையோ, அதற்கு காரணமாக இருந்தவர்களுடைய நண்பர்களுடைய மனதில் மாற்றம் வந்திருக்கிறது. எங்களுடைய நல்ல நண்பன் எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திர ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உற்ற நண்பன், ஒரு காலத்தில் உற்ற நண்பன், இப்போது நீதிக்காக போராடுகின்ற தமிழரசு கட்சியினுடைய ஒரு உற்ற நண்பர் என்றே எடுத்துக்கொள்வோமே. தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம். தமிழினம் தானே நாங்கள். ஆகவே காட்டி கொடுப்பது என்பது எட்டப்பன் காலத்திலிருந்து இன்ற வரைக்கும் அது சாதாரணம். என்ன கவலை என்றால், வோக்கர் டேக்கர் எனப்படுகின்ற U N high commissioner his excellency வருகின்ற போது இதே பாராளுமன்றத்தில் எப்படி டீல் அடிக்கப்பட்டது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அன்றைய தினம் என்னை கதைக்க விடாம ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆறு வசனங்களுக்கு உட்பட்ட ஆங்கில கடிதம் ஒன்றை எழுதி வாசிக்க கொடுத்த அதே என்பிபி அரசாங்கம், மறுபடியும் சொல்லுகிறேன், அதே என்பிபி அரசாங்கம் அன்றைய தினம் நான் கதைத்தேன். நான் என்னை கதைக்க வேண்டாம் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லுகின்ற போது, இல்லை நானும் ஒரு சுயேட்சை குழுவின் தலைவர் என்ற அடிப்படையிலே ரெண்டு நிமிடம் கதைக்க போகிறேன் என்று சர்வதேச விசாரணை வேணும் செம்மணி கண்டு கேட்டவன் நான். அந்த வீடியோவை வெளியால விடுமாறு எங்களுடைய சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை கொடுத்தேன். மதிப்புக்குரிய சபாநாயகர், எனக்கு மிகவும் கவலை என்னவென்றால் சபாநாயகர் நடுநிலைமையாக இருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் நான் கொடுத்த கடிதத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார், தர முடியாது, அந்த வீடியோவை வெளியே விட முடியாது என்று. மறுபடியும் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டிலே கொடுத்திருக்கிறேன், அதுக்குன்ற கடிதம் வந்திருக்கிறார், அந்த வீடியோவை வெளியே முடியாது என்றால் இந்த அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். அதிலே யார் யார் கொலையாளிகளுடைய நண்பர்களாக இருந்தாலோ காலம் மாறுகின்ற போது அவர்கள் மக்களுக்கு சார்பாக மறுபடியும் ஒவ்வொரு ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வருவார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். பிள்ளையானுக்காக உண்மையாகவே நான் கவலைப்படுறேன். அவருடைய உற்ற நண்பனால் தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு அடிக்கின்ற இந்த இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் இன்றைக்கு கண்ணும்.
තව විනාඩියක කාලයයි ඔබතුමාට තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி. எனக்கு எப்படியும் நீங்கள் நேர குறை நேரத்தை குறைப்பீங்கன்னு தெரியும், பரவாயில்லை. ஆனால் அதே போராளிகள், கண்ணில்லாத கால் இல்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இறந்தும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு semmani போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம். அதான் நீங்க நடக்கிறது இங்கே. இது ஒரு சிறந்த அரசியல் மேடை நாடகம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற எங்கட தமிழினம் இருக்கும் வரைக்கும், கிழக்கு மாகாண மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும், அழிக்கப்படும், semmani போல் புதைகுழிகள் தோண்டப்படும், மூடப்படும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால், எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரவும் போலீஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், அஹ், இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது சிஐடிக்கு கூப்பிட முடியாது என்று. அவர்களுக்கு இந்த Parliament பிரிவிலேஜ் ஆக்ட் என்ப அவரோட சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் என்றவர் ஒரு சட்டத்தரணி, அவர் சொல்லியிருக்கார், என்னுடைய செம்மணி புதைகுழி என்பது அவருக்கு ஒரு ஹியசையாக காதால் வந்த அஹ், செவி வழி வந்த விடயமாக இருக்கின்றால் என்பிபி ஆடுகிறது, தமிழரசு கட்சி சேர்ந்து ஆடுகிறது, சங்கையும் ஊதுகிறது. சங்கு முப்போது இல்லை. ஆனால் ஒரு தன்னந்தனியனாக ஒருத்தனாக இந்த பாராளுமன்றத்திலே ஆறு நிமிடம் தரப்பட்டது, மூன்று நிமிடமாக தப்பற தப்பற சக்சஸ் ஆறு நிமிடம் தரப்பட்டது, மூன்று நிமிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அரசாங்கத்துக்கும் பயம், அர்ச்சுனா ஏதாவது கதைப்பான் என்று. ஆகவே professor, thank you so much, நன்றி.